மகாராஷ்டிராவில் இறுதிக்கட்ட தேர்தல் களம். உத்தவ் தாக்கரேவோட கடுமையான பிரச்சாரம் தற்போது மகாராஷ்டிராவை உலுக்கிட்டு இருக்கு. பதவியை பறித்த போதும் அதற்கு பதிலடி தர தயாராக இருக்கிறாரு உத்தவ் அவர்கள். கங்கை தன்னை தத்தெடுத்த அன்னைன்னு கூறிய மோடிக்கு கோவிட் நைன்டீன் அப்போ அதே கங்கையில பல மனித உடல்கள் மிதந்துட்டு இருக்கிறத பார்த்து கங்கை கண்ணீர் விட்டதை பார்க்கலையான்னு அதிரடி கேள்வி எடுத்து வச்சிருக்கிறாரு உத்தவ் அவர்கள். பிரதமர் மோடியாக அவர் மேற்கொள்ள போகிற இறுதி பிரச்சாரம் இதுதான் அப்படிங்கிற வகையில உத்தவ் தாக்கரே அவர்களுடைய ஆல்ரவுண்ட் பதிலடிகளை பத்தியும் அவருடைய பிரச்சாரத்துல குறிப்பிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்களை பத்தி தான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக காண இருக்கிறோம். Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். கடந்த ஜூன் இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏக்நாத் ஷிண்டே தன்னால முடிஞ்ச அளவுக்கு சிவசேனா எம்எல்ஏக்களை எல்லாம் திரட்டி கொண்டுட்டு இருக்கும் போது நோய்வாய்ப்பட்டிருந்திருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரே அவர்கள் கடுமையான எதிர்கட்சி குரலாக உருவாக போறாரு அப்படின்னு சொல்லி அப்ப யாருமே நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க. மோடிக்கு பெரும் அடியை திருப்பி கொடுக்க கடுமையான பிரச்சாரத்தை கையில் எடுத்திருக்கிறாரு உத்தவ் தாக்கரே அவர்கள். எதிர்கட்சிக்குள்ள புகுந்து கட்சியை உடைச்சு அதுல தன்னுடைய கூட்டணிக்கு வலு சேர்க்க நினைக்கக்கூடிய பாஜகவோட இந்த கீழ்த்தரமான அரசியலை மகாராஷ்டிராவில இருந்து விரட்டி அடிக்கணும்னு சொல்லி களம் இறங்கி இருக்கிறாரு உத்தவ் அவர்கள். நாடு முழுவதுமே ஐந்தாம் கட்ட பொது தேர்தல்ல நுழையக்கூடிய இந்த நிலையில அனைவருடைய பார்வையும் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய இந்த பதிமூணு தொகுதிகளை நோக்கி திரும்பி இருக்கு. இதுதான் மகாராஷ்டிராவிற்கு இறுதிக்கட்ட தேர்தலாகவும் அமைஞ்சிருக்கு. இதுல குறிப்பிட்டத்தக்க வகையில மும்பை, தானே மற்றும் நாசிக் ஆகிய அனைத்து இடங்களிலுமே மே இருபதாம் தேதி அன்னைக்கு தேர்தல் நடக்க இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் கிட்டத்தட்ட ஒன்பது பேரணிகளை நடத்தி இருக்கக்கூடிய மோடி தற்போது இந்த தேர்தலை முன்னிட்டு இருபதற்கும் மேற்பட்ட பேரணிகளை வந்துட்டு மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடத்திட்டு இருக்கிறாரு. நாற்பத்தி எட்டு இடங்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த மகாராஷ்டிரா தான் இந்தியாவிலே இரண்டாவது இடத்துல இருக்குது. உத்தவ் தாக்கரே அவர்களுடைய இந்த கடுமையான பிரச்சாரத்தோட தாக்கத்தோட எதிர்வினை தான் மோடி அவர்களை இத்தனை முறை மகாராஷ்டிராவில் வந்துட்டு பேரணிகளை நடத்தி மக்களை பிரைன் வாஷ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு கொண்டு போய் இழுத்து தள்ளி இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் உத்தவ் தாக்கரே அவர்களுடைய பிரச்சார களம் அனல் பறக்க ஆரம்பிச்சிருக்கு. மே பதினேழு சிவாஜி பூங்காவில் ராஜ் தாக்கரேவுடன் மோடி நடத்துற பேரணி தான் பிரதமராக மோடி நடத்தின இறுதி பேரணி அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாரு உத்தவ் தாக்கரே அவர்கள். முழுக்க முழுக்க மோடியோட பிரச்சாரம் முழுவதுமே உத்தவ் தாக்கரே மற்றும் சரத்பவார் ஆகியோரை கிரிட்டிசைஸ் பண்றதுல தான் ரொம்ப முக்கியமா அவர் பேசிட்டு போயிட்டு இருந்தாரு. ஏன்னா மோடிக்கு தான் கிரிட்டிசைஸ் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப பிடிச்சமான ஒரு வேலையாச்சு. இதற்கு மாறாக தான் உத்தவ் தாக்கரே அவர்கள் ஆல் அவுட் தாக்குதல்ல தற்போது மோடிக்கு அகேன்ஸ்டா இறங்கியிருக்கிறாரு. உத்தவ் தாக்கரே அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் சில குறிப்பிட்ட விஷயங்களை மட்டும்தான் முன்னிலைப்படுத்தி அதை பத்தி மக்கள் கிட்ட பேசிட்டு இருக்காரு. அதுல இப்ப நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை இந்த வேலை வாய்ப்பு இல்லாம, அதை குறிப்பிட்டு ஒரு இளைஞர் இந்த மோடி ஆட்சியில இருபத்தஞ்சு வயசுல வேலை தேட ஆரம்பிச்சு இன்னைக்கு முப்பத்தஞ்சு வயசு ஆயிருக்கு.
அப்பவும் அவனுக்கு நிரந்தரமான வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்திருக்கு இந்த மோடி ஆட்சி அப்படிங்கிறத அவரோட பிரச்சார உரையில மிக முக்கியமான ஒரு வார்த்தையா அவர் பயன்படுத்திட்டு இருக்கிறாரு. நீண்ட கால பொருளாதார நிச்சயமற்ற நிலை மற்றும் வேலை வாய்ப்பு இல்லாமையை குறித்து தான் அவரு முக்கியமா கேள்விகளை எழுப்பிட்டு இருக்கிறாரு. பெர்மனன்ட் ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே இளைஞர்களுக்கு அமைச்சு கொடுக்காம எல்லாமே ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய பணிகளை மட்டும் இங்க இருக்கக்கூடிய இந்திய இளைஞர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாரே, இது எந்த அளவுக்கு அவங்களோட எதிர்காலத்தை பாதிக்கும்னு சொல்லிட்டு மோடி யோசிச்சாரா இல்லையா அப்படிங்கிறதா மக்கள் முன்னாடி அவர் எடுத்துரைக்கக்கூடிய முக்கிய கேள்வியா அமைஞ்சிருக்கு. ஒரே ஒரு கேள்வியை தான் மோடியை பார்த்து கேட்கிறாரு. உங்களுடைய ஒட்டுமொத்த கொள்கைகளுமே கருப்பு சட்டம் தான் முத்திரிடப்பட்டிருக்கு, இதுக்கு உங்களால பதில் சொல்ல முடியுமாங்கிற வகையில கேள்வியை கேட்கிறாரு. மேலும் சர்ச்சைக்குரிய இந்த அக்னிபாத் திட்டத்திற்கு எதிராக தான் பல கருத்துக்களை உத்தவ் தாக்கரே அவர்கள் எடுத்துரைக்கிறாரு. இதனால இளைஞர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு நிரந்தர வேலை வாய்ப்பு இல்லாமையும் அவங்களோட எதிர்காலம் எந்த அளவுக்கு பாதிப்படைய போகுது அப்படிங்கிறத மையப்படுத்தி தான் அவரோட பிரச்சார உரையில அனல் பறக்க விட்டுட்டு இருக்கிறாரு உத்தவ் தாக்கரே அவர்கள். குறிப்பிட்டு சொல்ல போனா இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புங்கிறதே இந்த அரசு கேள்விக்குறியாக்கி விட்டது அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் முன்னிலைப்படுத்துறாரு. உத்தவ் தாக்கரே அவரோட இந்த தேர்தல் கால பிரச்சாரம் எப்படி அமைஞ்சிருக்குன்னா, இளைஞர்களோட இந்த விரக்தியை எதிரொலித்து அவர்களுடைய உரிமைகள் மற்றும் எதிர்காலத்தோடைய தலைவரா தன்னை நிலைநிறுத்திக்கணுங்கிற வகையில தான் தற்போது இளைஞர்களோட இந்த வேலை வாய்ப்பை மையப்படுத்தி தன்னோட பிரச்சார உரையை மெருகேட்டிட்டு போயிட்டு இருக்காரு உத்தவ் தாக்கரே அவர்கள். உத்தவ் தாக்கரே அவர்களுடைய கடைசி கட்ட பிரச்சாரம் மும்பையில தான் நடக்கும்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனா அதற்கு முன்னாடி உத்தவ் அவர்களுடைய ஆக்ரோஷமான இந்த பிரச்சாரம் தானேலே வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமா எல்லாத்தாலையும் கவனிக்கப்பட்டிருக்கு. மேலும் இவருடைய இந்த கட்சியோடைய அடிப்படை நோக்கமான இந்த இந்துத்துவா அப்படிங்கிறது, இந்த விதிகள் எந்த அளவுக்கு பாஜகவோட இந்த மதவெறியிலிருந்து வேறுபட்டிருக்கு அப்படிங்கிற அந்த கருத்துக்களையுமே அந்த பிரச்சார உரையில மையப்படுத்தி சொல்றாரு. ஒரே ஒரு வார்த்தை தான் அவர் மக்கள் மத்தியில புரிய வைக்கணுங்கிறதுக்காக சொல்றாரு. எங்களுடைய இந்த இந்துத்துவா அப்படிங்கிறது நாங்க வந்துட்டு அடுப்புகளை தான் எரிக்கணும்னு நினைக்கிறோம், ஆனா மோடி மாதிரி வீடுகளை கொளுத்தி போடணும்னு நாங்க நினைக்கல அப்படிங்கிற வாசகத்தை தான் மெயினா அவரோட பிரச்சார உரைகள்ல பயன்படுத்திட்டு இருக்காரு. முழுக்க முழுக்க இங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களும் சமமானவர்கள் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட நாங்க போயிட்டு இருக்கோம், ஆனா மோடி மாதிரி இங்க கூடிய சிறுபான்மை மக்களை வந்துட்டு தவிர்த்துட்டு நாங்க போகணும்னு நினைக்கல அப்படிங்கிறது தான் அவருடைய பிரச்சார உரையில மிக முக்கியமா பார்க்கப்பட்டு வருது. மேலும் மோடி பசுவை பத்தி பேசுறாரே, பணவீக்கத்தை பத்தி பேசுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எடுத்துரைக்கிறாங்க. இப்படி முழுக்க முழுக்க பாஜகவின் மீது இருக்கக்கூடிய இந்த குறைபாடுகளை பலதும் வந்துட்டு பல மாநில தேர்தல் போது அந்த குறிப்பிட்ட மாநிலத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் பேசிட்டு இருக்கிற மாதிரியே சிவசேனாவை சேர்ந்திருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரே அவர்கள் அதிரடியாக இந்த களத்துல பாஜக பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அட்டூழியங்களையும் அங்க இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா மாநில மக்கள் முன்னாடி வந்துட்டு எடுத்துரைச்சிட்டு வராரு.
தன்னோட கூடவே இருந்து தன்னுடைய கட்சியிலே வந்து வளர்ந்து அதுக்கப்புறம் தன் கூடவே இருந்து மிகப்பெரிய ஒரு துரோகத்தை பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஷிண்டே அவர்களையும் அவர் வந்துட்டு கிரிட்டிசைஸ்க்கு உள்ளாக்குறாரு. இப்படியெல்லாம் இருந்தாலுமே கூட மோடி அவர்கள் பெரிய அளவுல இன்னைக்கு பேசிட்டு வர்றது பாத்தீங்கன்னா, இந்த கங்கை நதி வந்துட்டு என்னை வந்து தத்து எடுத்திருக்கக்கூடிய அன்னை அப்படின்லாம் வந்துட்டு டைலாக் விட்டுட்டு இருக்கிறாரு. ஆனா அதே கங்கை நதியில தான் இந்த கோவிட் நைன்டீன் அப்போ அவ்வளோ மக்களோட உடல்கள்லாம் வந்துட்டு மிதந்துட்டு இருந்துச்சு. அப்ப அந்த கங்கை தாய் எப்படி கண்ணீர் விட்டு அழுதுட்டு இருந்தாங்க. அப்ப அதெல்லாம் மோடி கண்களுக்கு தெரியவில்லையா? நாட்டு மக்களை இந்த மாதிரி உயிர் போகக்கூடிய சூழ்நிலையில கொண்டு வந்துட்டு உங்களோட ஆட்சி தள்ளி இருக்குது, இதுக்கு என்ன பதில் சொல்ல வரீங்க அப்படிங்கறத தான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில அவங்களுடைய குரலா உத்தவ் தாக்கரே அவர்கள் கேட்க ஆரம்பிக்கிறாரு. தொடர்ந்து பாஜகவிற்கு எதிராக பலதரப்பட்ட கருத்துக்களை வந்துட்டு எப்பொழுது அவருடைய ஆட்சி கவிழ்ந்ததோ அன்றிலிருந்தே ஒரு வலுவான ஒரு எதிர்க்கட்சியாக மகாராஷ்டிரா மாநிலத்துல தனக்குன்னு ஒரு தனி அடையாளத்தை பதிச்சு இப்போது வரைக்குமே தனக்கான பிடியை விட்டு கொடுக்காம தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கிறாரு உத்தவ் தாக்கரே அவர்கள். இந்திய கூட்டணியை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே அவர்கள் இந்திய கூட்டணிக்கு ஆதரவாக நின்று தற்போது தனக்கான வாக்குகளை வந்துட்டு சேகரிச்சிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில பாஜகவோட ஒட்டுமொத்த குற்றச்சாட்டுகளையுமே தன்னுடைய பிரச்சார உரையில மையப்படுத்தி பேசிட்டு வராரு. உத்தவ் தாக்கரேவோட தந்தை மகாராஷ்டிரா மாநிலம் அங்க மராட்டிய மொழி பேசக்கூடிய மக்களுக்கு தான் இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் இந்த இந்துத்துவ அடிப்படையில தான் செயல்படணுங்கிற மிக முக்கியமான பல முன்னெடுப்புகள் எல்லாம் எடுத்து வச்சு இந்த இந்துத்துவ அரசியலை வந்து போற்றிட்டு வந்தாலுமே கூட அவருடைய மறைவிற்கு பிறகு உத்தவ் தாக்கரே அவர்களோட கையில எப்ப இந்த கட்சியோட நிர்வாகம் வந்துச்சோ அப்பவே வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த ஒருமித்தமான இந்த அரசியல் நோக்கத்தை தவிர்த்து அங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுக்கான ஒரு உரிமை குரலா தான் உத்தவ் தாக்கரே அவர்கள் மாறினாரு. இப்படி ஒரு சூழ்நிலையில தான் முன்னாடி பாஜகவோட கூட்டணியில இருந்தாலுமே கூட பின்பு அதை உடைச்சிட்டு தனியாக தனக்குன்னு தனி பெரும்பான்மையோட நின்றுட்டு இருந்தாங்க. இருந்தாலுமே அங்க இருக்கக்கூடிய நேஷனல் காங்கிரஸ் மற்றும் காங்கிரஸோட இணைஞ்சு அங்க ஆட்சி அமைச்சிருக்கக்கூடிய சூழ்நிலையில கூட இந்த ஷிண்டே அவர்கள் பாஜகவோட சூழ்ச்சிக்கு உட்பட்டு அங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையான எம்எல்ஏக்கள் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு அப்படியே பாஜகவுல கூட்டணி அமைச்சு தற்போது மகாராஷ்டிராவோட முதலமைச்சராக தன்னை நிலைநிறுத்திக்கிட்டாரு ஷிண்டே அவர்கள். என்னதான் எப்பேற்பட்ட பல துரோகங்கள்லாம் பண்ணியிருந்தாலுமே கூட உத்தவ் தாக்கரே அவர்கள் தன்னுடைய தன்னம்பிக்கை விட்டு கொடுக்காம இன்று வரைக்குமே பாஜகவிற்கு எதிரான பலதரப்பட்ட கருத்துக்களை வந்துட்டு மகாராஷ்டிரா மாநிலத்தை மக்கள் முன்னாடி வச்சிட்டு இருக்காங்க. மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடந்திருக்கக்கூடிய இப்பேற்பட்ட பல சர்ச்சைக்குரிய விவகாரங்கள் தான் இந்தியாவே உற்று நோக்கி பார்த்துட்டு இருந்தாங்க அப்போதைய தேர்தல் களத்துல. மீண்டும் இப்ப மக்களவை தேர்தல் களம் அப்படிங்கிறது ரொம்ப பரபரப்பா மகாராஷ்டிராவில் பார்க்கப்பட்டுட்டு வரக்கூடிய இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில உத்தவ் தாக்கரே அவர்களுடைய இந்த இளைஞர்களை சார்ந்த இந்த வேலை வாய்ப்பை பற்றி இந்த கருத்துக்கள் வந்துட்டு மகாராஷ்டிரா மக்களிடையே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு உந்துதலையும் இவருக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையும் தான் உருவாக்கி கொடுத்துட்டு இருக்குன்னு சொல்லி அரசியல் களம் குறிப்பிடுது. என்னதான் எலெக்ஷன்ல நூத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட தொகுதிகளை பாஜக வந்து வெற்றி பெற்று இருந்தாலுமே கூட அவங்களால சரியான கூட்டணி கட்சிகள் அமையாதனால அவங்களால ஆட்சி அமைக்க முடியாத சூழ்நிலையில தான் இந்த மாதிரி கீழ்த்தரமா ஒரு கட்சியை உடைச்சு தன் பக்கம் வந்துட்டு இழுத்துட்டு வந்துட்டு அதன் மூலியமாக ஆதாயத்தை பார்த்து அந்த மாநிலத்துல தன்னுடைய ஆட்சியை நிலைநிறுத்திட்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு அரசியலை பண்ணிட்டு இருக்கு பாஜக. இப்படி தொடர்ந்து பலதரப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியில தான் நம்ம நாட்டுல நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஏழு கட்ட தேர்தலும் பாஜக எதிர்கொண்டுட்டு இருக்கு. ஆனா போக போக மோடியோட இந்த மதவாத வெறுப்பு பேச்சு அப்படிங்கிறது மோடிக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு பின்னடைவை ஏற்படுத்திட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம இதுல குறிப்பிட்டு சொல்லணும். இது குறித்து கூட டெல்லியில இருக்கக்கூடிய கீழமை நீதிமன்றங்கள் ஏன் மோடியோட இந்த மத வெறுப்பு பேச்சுக்கு இன்னும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படலை அப்படிங்கிற ஒரு கேள்வியை இன்னைக்கு முன்னிலைப்படுத்தி இருக்கு. ஹைகோர்ட் வரைக்குமே போயிருக்கக்கூடிய பல பெட்டிஷன்ஸ் எல்லாம் வந்துட்டு தள்ளுபடி பண்ணியிருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ஒரு கீழமை நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதி தற்போது போலீஸ்க்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க. இந்த மதவாத பேச்சுக்களை வந்துட்டு ஏன் மோடி பேசுறதுக்கு எதிராக நீங்க எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல அப்படிங்கிறத கேள்வி கேட்டிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு இடங்களையும் மோடிக்கு எதிரான இன்னைக்கு பலதரப்பட்ட வலுவான பல விஷயங்கள் நடந்துட்டு இருந்தாலுமே கூட மகாராஷ்டிராவில் மோடியோட இந்த கீழ்த்தரமான கட்சியை உடைச்சு அங்க இருக்கக்கூடிய ஆட்சியை பிடிக்கக்கூடிய இந்த அரசியலால தான் மகாராஷ்டிரா மக்கள் உத்தவ் தாக்கரே அவர்கள் மீது அதிகமான ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கு. மோடிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மக்களவை தேர்தல் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அடியாகும். இந்த பத்தாண்டு கால ஆட்சியில ஒண்ணுமே பண்ணாத, எதுவுமே செயல்படுத்தாத இந்தியாவோடைய வளர்ச்சியை வந்துட்டு குறுக்கிட்டே வச்சிருக்கக்கூடிய இந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே பார்த்து மக்கள் தெளிவு பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த ஒரு ஆட்சி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்தியா கூட்டணிக்கு சாதகமா அமையக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்திருக்குன்னு தான் பல அரசியல் வட்டார கள நிலவரங்கள் வந்து இன்னைக்கு நமக்கு தெளிவுபடுத்திட்டு இருக்கு. எது எப்படி இருந்தாலும் மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் உத்தவ் தாக்கரே அவர்களுடைய இந்த வேகமான முன்னெடுப்பு மற்றும் பிரச்சார உரையில மோடியோடைய இந்த குறைபாடுகளை எடுத்து வைக்கிறதும், மேலும் தன்னுடைய ஆட்சியில எந்த அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா மக்களுடைய வளர்ச்சி அமைஞ்சிருக்குங்கிறத குறிப்பிட்டு பேசியிருக்கக்கூடிய பல வகையான விஷயங்கள் தான் இன்னைக்கு உத்தவ் தாக்கரே அவர்களுக்கு வலு சேர்க்கக்கூடிய விதமாக அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிராவோட உத்தவ் தாக்கரே அவர்களுடைய தேர்தல் கள நிலவரத்தை பத்தி பார்த்திருக்கோம். இது போன்ற பல அரசியல் தகவல்களை தெரிஞ்சு கொள்வதற்காக நம்முடைய Tamil Kural வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.